ஸோ இந்த பால்னால் இன்னும் என்னென்ன டிசீஸ் வருதுன்னா, சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிறதில்ல. பெண்களுக்கு பர்டிகுலராக அந்த பீரியட் டைம்ஸ் இஷ்யூஸ் நிறைய வரத்துக்கு காரணம் இந்த பா பால் தான். அதே மாதிரி சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கும் காரணம் இந்த பால் தான். அதே போல் நமக்கு கேன்சர் வரத்துக்கு, ஸ்கின்ல வேரியஸ் டிசீஸ், ரத்த ஓட்டம் சமமாக இல்லாதது, ப்ரெஷர் வரத்துக்கு, அதே போல் அலர்ஜிகள், அதாவது ஆஸ்மா, வீசிங், எலும்புகள் தேய்மானம் அனைத்துக்கும் இந்த பால் தான் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத மெடிக்கல் ரிசர்ச் சென்டரே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம என்ன செய்யலாம்? நம்ம தான் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா பால் பாயாசம் சாப்பிடாம, அதாவது டீ காஃபி, அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பால் பாயாசம் தான். பால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே பாலை வச்சுக்கிட்டு இன்னொரு ட்ரிங்க் நான் சொல்கிறேன், அந்த ட்ரிங்கை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த ஹெல்த் ட்ரிங்க் நம்ம வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன நோய்கள் எல்லாத்தையுமே தீர்க்கும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம இந்த வீடியோவில் விவாதிக்கலாம். எல்லாருக்குமே தெரியும், பால் வந்து குடிக்காத மனிதர்களே கிடையாது. பாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விட்டமின்ஸ் இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, எலும்புகளுக்கு நல்ல சத்தை கொடுக்கும், நிறைய மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பாலில் இருக்கா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னால் சொன்னீங்கன்னா இதெல்லாம் இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலமையில் பால்களுக்கு அந்த சத்துக்கள் இல்லை. சயின்டிஃபிக்காக மெடிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய நோய்கள் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த பால்கள் தான், அதில் இருக்கிற கெமிக்கல் கண்டென்ட்டு தான் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோனுடைய முடியல, சரி ஓகே பால் இல்லை, நம்ம வேறு என்ன ஆல்டர்னேட்டிவாக ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக விவாதிக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த பாலுங்கிறது நம்ம குழந்தை பருவத்துக்கு பால் வந்து ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே தெரியும். எல்லா விலங்கினங்களும் அதே மாதிரி தான். அந்த விலங்கினங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட வயது வர வரைக்கும் அந்த பாலுங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த விலங்கினங்கள் அடுத்தது வேறு உணவுகளுக்கு போயிடுது. ஆனால் மனுஷர்களாகிய நம்ம தான் பாலில் நிறையா சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மருந்து அப்படிங்கிறது புரியாமல் ஆட்டுப்பால், மாட்டுப்பால், ஒட்டகப்பால், கழுதைப்பால் அப்படின்னு சொல்லி பாலை நோக்கியே நம்ம போயிட்டுருக்கோம். இதுதான் உண்மை. முப்பது வருஷத்துக்கு முன்னால் பால் நல்லா இருந்ததுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனால் இன்றைக்கி இருக்கிற பாலை நீங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் கண்டென்ட் கலந்துருக்கு. காரணம் என்னென்னாங்க, அந்த பால் வளர்ச்சி, அந்த பால் உற்பத்தி, அந்த இறைச்சி உற்பத்திக்காக நிறைய ஒரு ஹார்மோன் ஊசிகள் ஆறு மாதத்துலேருந்து ஃபீட் பண்ணுறதுனால வரக்கூடிய கண்டென்ட் அந்த இறைச்சியிலேயோ அந்த பாலுலேயோ நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம உடம்புல பலவிதமான நோய்களை கொடுத்துட்ருக்கு. ஒரு சில காலகட்டத்தில் நம்ம எலும்பு தேய்மானமாகிறத குறைக்கிறது பால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி medical institute, medical research centre என்ன சொல்லுதுன்னா, இந்த பால்னால தான் எலும்புகள் தேய்மானமாகுது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க.
சிறப்பாக ரெக்கார்ட்ஸ் இருக்குது, நீங்கள் நெட்டில் பாருங்கள். ஸோ இந்த பால்னால் இன்னும் என்னென்ன டிசீஸ் வருதுன்னா, சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகிறதில்ல. பெண்களுக்கு பர்டிகுலராக அந்த பீரியட் டைம்ஸ் இஷ்யூஸ் நிறைய வரத்துக்கு காரணம் இந்த பா பால் தான். அதே மாதிரி சீக்கிரமாக ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கும் காரணம் இந்த பால் தான். அதே போல் நமக்கு கேன்சர் வரத்துக்கு, ஸ்கின்ல வேரியஸ் டிசீஸ், ரத்த ஓட்டம் சமமாக இல்லாதது, ப்ரெஷர் வரத்துக்கு, அதே போல் அலர்ஜிகள், அதாவது ஆஸ்மா, வீசிங், எலும்புகள் தேய்மானம் அனைத்துக்கும் இந்த பால் தான் காரணமாக இருக்குது அப்படிங்கிறத மெடிக்கல் ரிசர்ச் சென்டரே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம என்ன செய்யலாம்? நம்ம தான் டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னா பால் பாயாசம் சாப்பிடாம, அதாவது டீ காஃபி, அதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பால் பாயாசம் தான். ஏன்னா பால் ஊற்றுறீங்க, சர்க்கரை போடுறீங்க, சர்க்கரையே பயன்படுத்தக்கூடாது, அதுவும் வெள்ளை சர்க்கரை போடுறீங்க, அதுவும் பத்தலைன்னா நிறைய சர்க்கரை போட்டு குடிக்கிறீங்க. ஸோ அந்த பால் பாயாசம் நிறைய நீங்கள் லைஃப் லாங் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தான் நமக்கெல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு முப்பது வயசில் முப்பத்தஞ்சு வயசுலேயே பலவிதமான நோய்களுக்கு நம்ம ஆளாயிடுறோம். ஓகேங்களா? ஸோ இது எதனாலன்னா அந்த பால் உற்பத்திக்கு, அந்த இறைச்சி உற்பத்திற்கு அதிகமான துரித வளர்ச்சி ஹார்மோன்கள் இன்ஜெக்ஷன் பண்ணுறதுனால தான் இந்த எஃபெக்ட் வருதுன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்கிறதுனால பால் குடிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஸோ இது எப்போ புரியுதோ இதிலேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை சார் பால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே பாலை வச்சுக்கிட்டு இன்னொரு ட்ரிங்க் நான் சொல்கிறேன், அந்த ட்ரிங்கை நீங்கள் பயன்படுத்துங்க. அந்த ஹெல்த் ட்ரிங்க் நம்ம வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன நோய்கள் எல்லாத்தையுமே தீர்க்கும். ஆனால் சின்ன கண்டிஷன், பாக்கெட் பால் வாங்க வேணாம். சார் பாக்கெட் பால் தான் சார் எல்லா இடத்துலையும் இருக்குது, வேண்டாம். முப்பது வருஷத்துக்கு முன்னே நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் வீட்டுக்கு அருகில் ஒருத்தர் மாடு வளர்த்துவார், அவர் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுட்டு அவர் சில வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தார். அந்த ட்ரெண்டுக்கு மாறுங்க. முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் இருந்ததுன்னா வாங்குங்க. பசும்பால், எருமைப்பால் இன்றைக்கும் நீங்கள் முயற்சி செஞ்சால் உங்களுக்கு கிடைக்கும், தாராளமாக வாங்குங்க. பசும்பாலுக்கும் எருமைப்பாலுக்கும் எப்படி வித்தியாசம் பார்க்குறதுன்னு சொன்னீங்கன்னா, பசும்பால் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் புற ஊற்றி வச்சிட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் உங்களுக்கு நிறைய வெண்ணெய்கள் இருக்கும். அதே எருமைப்பால்னால் வெள்ளை கலரில் பேட்ச் பேட்சாக இருக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம். முடிந்த அளவுக்கு பசும்பாலுக்கு போனீங்கன்னா ரொம்ப நலம். இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பசும்பாலை புற ஊற்றும் பொழுதே அதில் பார்த்தீங்கன்னா பசும்பாலை புற ஊற்றும் பொழுதே ஒரு கால் ஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணிவிடுங்க. இந்த சுக்கு பவுடர் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னாங்க, நம்ம கபம் அதிகமாகாமல் நம்ம உடம்பை கண்ட்ரோல் பண்ணோம். ஓகேங்களா? பண்ணிவிட்டு இளந்தயிர் எடுத்துக்கோங்க. கால் பங்கு கால் பங்கு தயிருக்கு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. கால் லிட்டர் எடுத்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி நீங்கள் மத்து இருக்குது, மத்து இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் மிக்சர் இருக்குது, தாராளமாக தாராளமாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பெருங்காயம், சீரகம் சேர்த்திக்குங்க. கொத்தமல்லி வேணும்னாலும் சேர்த்திக்குங்க. ஒரு நாளைக்கு நாலு டம்ளர் மோர் குடிங்க. எப்போ மோர் குடிக்கலான்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே எப்போ வேணால் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, சாப்பிட்ட பிறகோ இல்லை சாப்பிட்டதுக்கப்புறமோ ஒரு நாலு டம்ளர் மோரை நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு டம்ளர் மோரில் இரநூத்தி நாற்பது மில்லிகிராம் கால்சியம் இருக்குது. ஸோ நாலு டம்ளர் குடிச்சிங்கன்னா நியர்லி ஒன் கிராம் கால்சியம் நம்ம உடம்புக்கு தேவையானது கிடைச்சிடுது. ஸோ இதை சின்ன குழந்தைங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? நீங்கள்லாம் பாக்கெட் பாலை பயன்படுத்துறதுனால தான் நமக்கு வீசிங் வருது, நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு சளி பிடிக்கிறது, சுகர் கம்மியாகாமல் இருக்கிறது காரணமெல்லாம் இதுதான். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மாட்டுப்பால் வாங்கி இந்த சுக்கு ஒரு அரை ஸ்பூன் யூஸ் பண்ணி நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நான் ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லைங்க, பல விதமான டிசீஸ், நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சுகர் லெவல் கண்ட்ரோலாக இருக்கும், நம்மளோட மூட்டுக்கள் அனைத்து விதமான எலும்புகள்லாம் தேய்மானம் இல்லாமல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ட்ரிங்க்ஸ் அடிக்ட் ஆகுறாங்க இல்லைங்க, அந்த அடிக்ட் ஆகிறதே கம்மியாகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வாங்க, நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ ஒரு ஆயிரம் நோய்கள் நமக்கு வராமல் இருக்கும். சிறப்பாக நாலு டம்ளர் மோரை, நான் சொன்ன மோரை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை ரொம்ப நலமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் அனுபவங்களை எனக்கு கமெண்ட்டில் பகிருங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.